ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்லியை வச்சு சுவையான ஒரு பாயாசம் ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 100 கிராம் பார்லியை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பார்லியை தண்ணியை வடிச்சிட்டு இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் இதில் கொஞ்சம் வெண்ணில, கொஞ்சம் பார்லியையும் ஒரு 8-9 பாதாமியும் கொஞ்சம் வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். அது பாதாமை தோலை எடுத்து தோலை நம்ம உரித்து எடுத்துகிட்டு அதில் இதிலே சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ பாதாமை தோலை நீக்கியாச்சு. இதையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிட்டோம். உங்களுக்கு தேவைன்னா ஒரு சொட்டு பால் சேர்த்தே அரைச்சிக்கிடுங்க. இப்போ அடுப்பில் ஒரு வானலில் வச்சுருக்கேன். நான் 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். காய்ச்சி வச்ச பால் தான். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ண முன்னாடி நம்ம பார்லியும் பாதாமும் அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துருவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டோம். அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். பார்லி இந்த பால்லேயே நல்லா வெந்து வரட்டு. இடையிடையில நல்லா கலந்து விட்டுக்கிடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். நம்ம வெந்நீரில் ஊற போட்டு வச்சுருந்ததையும் பார்லியை கொஞ்சமாக எடுத்து வச்சு போட்டிருந்தேன், அதையும் இதிலேயே சேர்த்துருவோம். இதுவும் நல்லா வெந்து வரட்டு. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு இப்போ கொஞ்சம் கெட்டியாகி கொஞ்சம் குளு குளுன்னு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம சீனி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துப்போம். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சீனி சேர்த்துக்கிடுங்க. இந்த பாருங்கள், இன்னொரு 5 நிமிஷம் ஆகிட்டு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி நல்லா வெந்து வந்துட்டு பார்லிலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிடணும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகிட்டு இப்போ நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வறுத்துட்டு இப்போ கொஞ்சம் திராட்சை எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். அதையும் நல்லா இதில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த பாயாசத்தில் இதை சேர்த்துருவோம்.
நீங்க ரெண்டு பேரும் பாயாசமா செஞ்சுட்டு விட்டீங்க.
இப்போது பார்லி பாயாசம் ரெடி ஆகிட்டு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த நோன்பு டைமில் கடைசி நேரத்தில் இருக்கும். இந்த மாதிரி நேரங்களில் வந்து நமக்கு எனர்ஜி ரொம்ப குறையாக இருக்கும். அப்போ இந்த பாயாசங்கள் சாப்பிடும்போது ரொம்ப நல்லது பார்த்துக்கிடுங்க உடம்புக்கு. அடுத்தால வெயில் காலம் வருது, அதுக்கும் ரொம்ப நல்லது இந்த பார்லி. இந்த மாதிரி பாயாசங்கள் இந்த மாதிரி இது செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப சத்து, ரொம்ப நல்லதும் கூட. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.